எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரொம்பவே ஹாப்பியான சந்தோஷமான vlogங்க இது. என்ன vlog பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட ஆறாவது பிறந்த நாள். வீடியோ பார்க்குற எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க என் பொண்ணுக்கு கமெண்ட் செக்ஷன். ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம், ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட ஸ்கூலில் நேஷ்னல் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க இங்கே. ஸோ ஆல்ரெடி நாங்கள் இந்த ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ கலர் கலர் சாந்து பொட்டு இருந்துச்சு வீட்டில், அதை வச்சு கையில் கொடியெலாம் வரைஞ்சி விட்டுருந்தேன். பொட்டு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டே பொட்டு, தலையில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டே கலர்லேயே கிளிப்பெல்லாம் சொருகி வச்சுருந்தேன். லிப்ஸ்டிக் ரெட் கலரில் விட்டுருந்ததுனால ஐ ஷேடோஸ் வந்து க்ரீன் கலரில் அப்ளை பண்ணியிருந்தேன். நல்லா அழகாக இருந்தாங்க, சூப்பராக. நிறைய ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் ஆறு நாள் லீவ் விட்டுட்டாங்க. ஆராத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் எட்டு நாளுக்கு மேலே லீவு. இதோட நம்ம யூஏஏ பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ஃபுல்லாக லைட்டு செட்டிங்லாம் போட்டு செம்மையாக இருக்கும். பத்து நாளைக்கு மேலே செலிப்ரேட் பண்ணுவாங்க, செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது திருவிழா மாதிரி ஜே ஜே ஜேன்னு இருக்கும் அங்கங்கே. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு கொடியெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. இந்த பேக்கை பார்த்தோன்னே அங்கே எங்கே போகிறோன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் தங்கச்சி வீட்டுக்கு தாங்க போகிறோம். நம்ம கூடவே காந்தியையும் கூப்பிட்டுட்டு போகிறோம். காந்தியும் முத முதல்ல துபாய்க்கு வரப்போகிறாரு. சாயங்காலம் நாலு மணி போல் துபாய்க்கு கிளம்பிட்டோம் ஷார்ஜாலேருந்து. அங்கே போய் பார்த்தா ஆராத்யாவுக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ்ங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஆராத்யாவுக்கு ரெண்டு கேக், ஒன்று நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்டர் பண்ணியிருப்போம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க சித்தியும் சித்தப்பாவும் ஆர்டர் பண்ணிடுவாங்க. இந்த வாட்டி எப்பயும் வீட்டுக்கே டேரெக்டாக வந்துடும். இந்த வாட்டி அவங்க வீட்டுக்கு நாங்கள் வந்ததுனால அங்கே சர்ப்ரைஸாக கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் போய் கேக்கெலாம் வெட்டிட்டு இந்த வாரம் ஃபுல்லாக ஒரே கேக்கு மலை தாங்க எங்களுக்கு. த்ரீ லேயர் சாக்லேட் கேக்கு சூப்பராக இருந்துச்சு வித் வெரைட்டி ஆஃப் பெரிஸ். ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ice cream, juice, shawarma, tea எல்லாம் குடிச்சிட்டு வந்ததே வயிறு ஃபுல்லாக. அப்புறம் இங்கே வந்து வேற மறுபடியும் கா கேக் வேற சாப்பிட்ருந்தோமா. எனக்கெல்லாம் நைட்டுக்கு சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு வயிறு ஃபுல்லுங்க, பயங்கரமாக சாப்பிட்டுட்டோம். ஒரு பத்து மணியை போல் மறுபடியும் என்ன பண்ணியிருந்தாங்க என் தங்கச்சி மேகி வித் சோசேஜ் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கியாச்சு. எப்படி தான் பிரீத்தி வீட்டுக்கு வந்தால் மட்டும் எனக்கு தூக்கம் வரும்னே தெரியாது. காலையில் ஒரு பத்து மணிக்கு எழுந்திரிச்சு பார்த்தா என் தங்கச்சி கிளம்பி ஆஃபீஸ் இருக்குது நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டாங்க. ஆராத்யா சீக்கிரமாக வந்துருங்க சித்தி, பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. Hey Alexa, put a sad song, Tamil sad song.
Sad Melodies Tamil from Spotify.
Yeah, என்ன பாட்டு போடுறான்னு பார்ப்போமா?
டேய், இதுவாடா சேட் சாங்கு? இது ஜாலி சாங்டா, கொஞ்சம் மெலடியா போடுறா. அலெக்ஸா கிட்ட சொல்லி ஒரு சேட் சாங் போடுடானா அது என்னன்னா வைப்பான சாங்காக போட்டு விட்டுருச்சு. அதோட அதை போட்டு விட்டுட்டு போய் ப்ரஷ் பண்ணிட்டு நம்ம காந்தியை பார்த்தா எங்களை விட அவரு ரொம்ப ஜாலியாக இருக்கார். நைட்டு நிறைய சாப்பிட்டுட்டு வந்ததுனால திகட்டிடுச்சு. அதனால காலையில் கேக் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ப்ரஷ் பண்ண உடனே கேக் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா காலையில் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோம். ஆராத்யாவுக்கு அலெக்ஸா கிடச்சிட்டாங்க. ஸோ அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் போய் நம்ம காந்தியை பார்த்தா அவர் வெளியில் வந்து அழகாக அவரும் விளையாடுறாரு. அப்பா இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்லியாடா நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நாங்கள் மூணு பேருமே. சரின்னு டீ போடலாமேன்னு கிச்சனுக்கு. க்யூட்டாக இருக்குல்ல இது? ஐயோ க்யூட். சுகர். ம் என் தங்கச்சி நைட்டே பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வச்சுட்டு காலையில் சாப்பிட்ருங்க சாதம் வச்சு அப்படின்ட்டாங்க. டீ போடும்போது தான் யோசித்தேன், எதுக்கு இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வேறு செஞ்சுக்கிட்டு மணி ஆயிடுச்சுன்ட்டு டேரெக்டாக சாப்பாடு வச்சு நல்லா முட்டை வச்சு கருவாட்டு குழம்பு சாப்பிட்ருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என் தங்கச்சியோட பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியா இருக்குது. அங்கே போய் கொஞ்ச நேரம் ஆராத்யா கூட விளையாடிட்டு இருந்தோம். அதாங்க விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன விலாக் எடுக்கிறதுனே தெரியல. யாருக்காவது ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஏதாவது விலாக் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்.